வாரம் வாரம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பர்சனல் லோன், கிரெடிட் கார்டு மற்ற இதில் லோன் டியூ கட்ட முடியல சார், சட்டப்படி நான் பேங்க்கில் எப்படி சொல்கிறதுன்னு கேட்குறேன். சட்டப்படி என்ன செய்வதுன்னு கேட்டார், அதுக்கு பதில் சொல்லிட்டோம். இவர் பேங்க்குக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்குறார். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. வழக்கமாக வர்ற கேள்விகள்லாம் எடுத்து வச்சு நான் ஒரு பதிவாக போடுறது வழக்கம். ஏன்னா மக்கள் வந்து கேட்குற கேள்விக்கு தான் இந்த கே இந்த சேனலோட பேர் வழக்கறிஞர் சரவணன் பதில்கள். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். ஏனோ தானோன்னு வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு இன்சூரன்ஸ், இன்கம் டேக்ஸ் பற்றியும் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம மக்கள் எதை பார்க்குறாங்களோ அதை பற்றி தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம எல்லா வழக்குகளையும் போயிட்டு அட்டன் ஆகிறோம். அதுக்காக எல்லாத்தையுமே சொன்னோம்னா மக்கள் குழம்பிடுவாங்க. ஏதாவது ஒன்றுத்தை எடுத்து நம்ம மக்களுக்கு சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா personal loan, credit card due கட்ட முடியல சார், சட்டப்படி நாங்கள் எப்படி பேங்க்கு சொல்கிறது? இதில் முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டிஃபால்ட்டு ஆனீங்களா இல்லை ஆக போகிறீங்களா அப்படின்றது இதில் வந்து குறிப்பிடல. சட்டப்படி பேங்க் எப்படி சொல்கிறது, பேங்க் எப்படி சொல்கிறதுன்ற ஒரு கேள்வி வரும்போது பேங்க்குக்கு எதுவுமே வச்சுங்களேன், பேங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அது ஒரு மிஷின். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட கர்டசி, உங்கள்கிட்ட இறக்கம், கருணை, இது பற்றி இதெல்லாம் உங்ககிட்ட இருக்காது. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் இல்லாத ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை இயக்குறவங்க வந்து ஜாயின்ட் டைரக்டர்ஸ். அவங்கள பொறுத்த வரைக்கும் எதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இந்த டிபார்ட்மெண்ட் வேலை டிபார்ட்மெண்ட்டாக வேலை பார்க்குறது ஒரு ரெக்கவரி ஏஜென்சி டிபார்ட்மெண்ட்டு, அதே போல் ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ், டெலிகாலிங்கு, ஸோ இப்படிப்பட்ட பல டிபார்ட்மெண்ட் இருக்குது. இல்லை கஸ்டமர் கேர் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வங்கியை வந்து இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆர்பிஐ நாம்ஸ் சொல்லியிருக்குது. அதன் பிரகாரம் வந்து சட்டப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களால் வந்து எப்பவுமே பேங்க்கில் வாங்கின கடனுக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கேட்கவே முடியாது. எப்படி எக்ஸ்கியூஸ்னால், இந்த மாதிரி என்ன லோனை கட்ட முடியல, ஆறு மாதம் டைம் கொடுங்க. வழக்கமாக எல்லோரும் கேட்குறது அதுதான், லோனை கட்ட முடியல சார் டைம் கொடுங்க. இந்த வந்து டைம்ன்ற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்தாலும் கூட, அப்படி கொடுக்க முடியாத அந்த ப்ரொவிஷனில் உங்களுக்கு கொடுத்தாலும் கூட அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ செப்டம்பர் மாதம் கட்ட வேண்டிய டியூ கட்ட முடியல சார், எனக்கு டிசம்பர் மாதம் கட்டலன்னு கேட்குறீங்க. இதை வந்து எந்த விதத்துலையும் பேங்கால் நிறைவேற்ற முடியாது. அதுக்கு என்ன காரணம்னு பாருங்கள். இந்த மாதம் டியூவை கட்டலைன்னா அடுத்த மாதம், இந்த மாதம் கட்ட வேண்டிய டியூ பத்தாயிரத்தி ஐநூறுரூபான்னா அடுத்த மாதம் இதோட சேர்த்து பதினாறாயிரத்தி சில்லறை இருக்கும். அடுத்த மாதமும் அந்த பதினாறாயிரத்தி சில்லறைனா அதுக்கு அடுத்த மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாயாக மாறும். ஸோ நீங்கள் சொன்ன நவம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த கட்ட வேண்டிய பத்தாயிரத்தி ஐநூறு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரமா நிற்கும் ஒரு டியூ மட்டும். ஸோ நீங்கள் நிறுத்துறதுன்னு நினைக்கிறது வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் வராமல் இருக்கணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர லோன் வந்து நிறுத்தணுன்ற ஆப்ஷனு கண்டிஷன்லேயே கிடையாது. இப்போ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் என்னைக்கு ஆரம்பிக்குதோ அந்த மணிக்கு ஆரம்பித்து அந்த மணிக்கு முடியணும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கிற லோனு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் தேதி இதே நேரம் ஒரு மணிக்கு இன்றைக்கி முடியுதுன்னா அந்த டைமில் அந்த லோன் முடிஞ்சிடும். அது வரைக்கும் ரெக்கவரி பண்ண முடியலன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த லோன் வந்து அடுத்தடுத்த லீகல் ஸ்டெப்புக்கு ஃபார்வர்டு பண்ணணும், இல்லை அதுக்கு முன்னாடியே கூட ஃபார்வர்டு பண்ணணும். அதனால் நீங்கள் எந்த விதத்துலையும் பேங்க்குக்கு சட்டப்படி அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சட்டப்படி அவங்களே அறிவிப்பை கொடுத்துருவாங்க.
ஏன்னா இதில் பாதிக்கப்பட்டது பேங்க் தான், பொதுமக்கள் கிடையாது. பேங்க் தான் பாதிக்கப்படுது. ஏன்னா அதுக்கு வர வேண்டிய பணம் வரல, அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்கும், அன்செக்யூர்டுக்கு எப்படி எடுக்கும், செக்யூர்டு எப்படி எடுக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். சமீப காலத்தில் சாமான்ற ஒரு ஆன்லைன் ரெசல்யூஷன் சென்டர் எடுக்கிற மீடியேஷனை பற்றியும் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் ஒரு பத்து எபிசோடு போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்துருங்க. அதுக்கடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பேங்கே வந்து அவங்களே அனுப்பிச்சிருவாங்க நோட்டீஸ். அதாவது எப்படின்னா மிரட்டல் நோட்டீஸ்னே வச்சுக்கலாமே. அதாவது உங்களை வந்து ஒரு ரவுடி வந்து மிரட்டினா எப்படி இருக்கும், ஏய் பணம் கட்டினா உன்னை அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு சொல்கிறது போல் நோட்டீஸ் வரும். என்ன வரும்னா, நீங்கள் பணம் கட்டலைன்னா அந்தந்த ஜெயிலுக்கு போயிருவீங்க, ஏழு வருஷம் தண்டனை கிடைக்கும், ரெண்டு வருஷம் தண்டனை கிடைக்கும், உங்கள் வீட்டுக்கு வந்து ஆதார் கார்டை சீஸ் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்கன்னு வந்து கன்றாவியான லெட்டர்லாம் வரும். இதெல்லாம் வரது இயற்கை தான். கடன் வாங்கினவங்க ஏதோ வாங்கிட்டுன்றதுனால கொஞ்சம் சகிச்சுன்னு தான் ஆகணும். ஏன்னா லெட்டர் வரதை நம்ம தடுக்க முடியாது. சில பேர் ஸ்கிப் ஆகி போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இதில் வந்து வாட்ஸ்அப்பில் ரெக்கவரி ஏஜென்ட் அனுப்புவாங்க. ரெக்கவரி ஏஜென்ட் அனுப்புறதெல்லாம் வாட்ஸ்அப்பை தான் அனுப்புவாங்க. அப்புறம் வங்கியிலேருந்து வந்தால் மெசேஜில் வரும். ஸோ அது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ரீச் ஆகிடும். அது சம்மன் சர்வ்டுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டியூ கட்ட முடியல, சட்டப்படி பேங்க்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கேள்விக்கான பதில், அதாவது பேங்க்கே உங்களுக்கு வந்து மூணு விதமான நோட்டீஸ், நாலு விதமான நோட்டீஸ், இந்த வகையெல்லாம் எத்தனை வகை வருதுன்னு நான் மேலே சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துருக்கேன். இதெல்லாம் கட்ட முடியாமல் ஸ்டேஜில் வரும்போது அவங்களே ஒரு க இதுக்கு வருவாங்க, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. அப்புறம் செட்டில்மெண்ட்டுன்னு வாங்க. லோன் கட்ட முடியல, எந்த விதத்துலையும் வசூல் பண்ண முடியலன்னா செட்டில்மெண்ட் ஒரு ஆப்ஷன் வருவாங்க. செட்டில்மெண்ட்னா எப்படி, ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தா கூட இந்த மாதிரி சார் நீங்கள் ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, இது வந்து ஒன்றரை ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் நிற்கிது, நீங்கள் ஒன்லி இந்த இது மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் தான் உங்களுக்கு தர வேண்டிய அசல் இருக்குது, அசலை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கழிச்சு கட்டுறது தான். அந்த அசலை ரெண்டு ஷாட்டில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு செட்டில்மெண்ட் லெட்டர் வாங்கி கொடுக்குறது தான் செட்டில்மெண்ட். ஸோ இந்த வகையில் நாம் எல்லா லோனையுமே கட்டக்கூடாதுன்ற முடிவோட இல்லை, சேனல் கிடையாது. அதாவது கட்டக்கூடிய லோனை வந்து நீங்கள் கட்டிடணும், ஆனால் செட்டில்மெண்ட்டு பண்ணியிருந்தாலும் பண்ணிடணும். இந்த செட்டில்மெண்ட் பண்ணும்போது ஒன்று யோசனை பண்ணுங்கள், வருங்காலத்தில் உங்களுக்கு லோன் கிடைக்கிறது வாய்ப்பு கிடையாது. அது அதை மனசில் வச்சு செட்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் லோன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒன்ஸ் செட்டில்டு லோன் செட்டில்மெண்ட்டு அப்படின்னு வந்தாலே உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை வந்து பேங்கே போராடி தான் வாங்கியிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கேட்ட பணத்தை கொடுக்கல, வட்டி எதுவும் கொடுக்கல, நீங்களாக லெஸ் பண்ணிக்கிட்டீங்க, இல்லை பேங்கே லெஸ் பண்ணுச்சு, ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி இனிமேல் லோனு கிடைக்கிறது வாய்ப்பு இல்லைன்றதை சிபிலில் அவங்க ஏற்றி விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த லோனை வந்து நீங்கள் செட்டில் பண்ணுறீங்களா என்ன பண்ணுறீங்களான்றதை அதை முடிவு பண்ணிக்கணும். இல்லை சார் எங்களால் கட்டவே முடியாதுன்னா சட்ட வழிகளை சொல்லியிருக்கோம், இந்த ஓஎஸ்சி இன்சால்வன்சி இந்த மாதிரி வழிகளை போகணும். அப்படி போனாலும் கூட இந்த ரெண்டுத்தையுமே நம்ம ஒரு ஆயுதமாக தான் பயன்படுத்தணும். இப்போ கடன் பெற்றவருக்காக ஒரு வழக்கறிஞர் வந்து போய் ஒரு ஒரு கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறார். ஒரு கடனை கட்ட முடியலங்க, நாங்கள் ஒரிஜினல் சூட்டு ஃபைல் பண்ணுறோம், ஆர்டர் செவன் ரூல் ஒன்றில் வந்து இவர் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாங்கள் எதுவும் வந்தாலும் சட்டப்படி பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணுறாருன்னு வச்சுங்க. இந்த க இந்த மனுவை பற்றி ஆர்டர் வாங்கினா மட்டும் வந்து வச்சுங்களேன் ஒரு பெரிய ஒரு நிவாரணம்னு சொல்ல முடியாது. தற்காலிகமாக ரெக்கவரி ஏஜென்ட் வர்றதை தடுக்கலாம், அது ஒன்றா பண்ணலாம். இன்னும் ஃபோன் பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது, சொந்தக்காரங்க வீட்டில் போய் கலடா பண்ணுறது, இது மட்டுமா நிறுத்தி வைக்க முடியும். கடனை கட்ட முடியலன்றது ரைட் ராயில் நம்ம கோர்ட்டில் சொல்ல முடியாது, அது ஒரிஜினல் சூட்டில் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஆர்பிட்ரேஷன் எடுக்கும்போது அதில் வந்து டிஃபென்ஸ் சைடு ஸ்டேட்மெண்ட் தான் முக்கியம். அப்போ நாம் சொல்லலாம், அப்போ ஒரு ஆயுதமாக அதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் ஆல்ரெடி ஒரு கேஸ் ஒரு ஃபைல் பண்ணியிருக்கோம், சிவில் சூட்டு பெண்டிங்கில் இருக்குது, அப்படின்னு சொன்னோன்னு. இதே போல் இன்சால்வன்சி பெண்டிங்கில் இருக்குன்னு சொன்னாலும் சரி, ஏன்னா அவங்க ஸ்கிப்பாகி அடுத்த கேஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆர்பிட்ரேஷன் உங்கள் ஒருத்தருக்கும் இன்னொரு ஒருத்தருக்கும் நடக்கிறதில்ல, ஒருத்தருக்கும் லட்சம் பேருக்கு நடக்கிறது ஆர்பிட்ரேஷன். அப்படி இருக்கும்போது உங்கள் ப்ரொஃபைலை மிஸ் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணி அடுத்த ப்ரொஃபைலுக்கு போயிடுவாங்க. எதுவுமே இல்லைன்னா அவார்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தினா மட்டும்தான் உங்களால் பேங்க் கேஸ்லேருந்து தப்பிக்க முடியும். இந்த பேங்க் கேஸ் நான் சொல்லி தப்பிக்க முடியும்னு சொல்கிறத விட சட்ட வழிகள் என்ன இருக்குது அவ்வளோதான் சொல்லுவோம். இல்லீகலாக இது வந்து தப்பிக்கணும்னு நான் சொல்லலை. கடனை வாங்கினா கட்டி ஆகணும், கட்ட முடியாத சந்தர்ப்பங்களில் சட்டத்தை வந்து பயன்படுத்தி ஆகணும். இதுதான் நம்ம சேனலோட நோக்கமே தவிர நிறைய பேரோட கேள்விக்கான பதிலும் இதுதான். ஏன்னா கட்ட வழி இருந்தால் அவங்க நம்மளை நாடி வர அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பாட்டு அவங்க அவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகி போயிருப்பாங்க. பட் அந்த நிலமையில அவங்களால கட்ட முடியல அப்படின்ற சூழ்நிலை வரும்போது தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்க. அதாவது நிறைய வந்து கேட்குற கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இது பாருங்கள். என்ன போன வழியை விட இந்த கேள்வி வந்து பேங்க்கு சட்டப்படி எப்படி பேங்க்கில் சொல்கிறது இப்படி தான். அவர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்க வழிகள்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வழிகளில் வந்து நீங்கள் சட்டப்படி சொல்ல முயற்சிக்கிறதும் தப்பு. அதே போல் வங்கி எடுக்கும் ஆர்பிட்ரேஷன் அப்படின்ற வரும்போது அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, அதை எப்படி ஆமாம் சட்டப்படி அதுக்கு தான் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்களாக வந்து லோன் வந்து போயிட்டு இருக்கும்போதே போய் பேங்க் அப்ரோச் பண்ணி இந்த லோன் நிறுத்துங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா என்ன செய்வதுன்னு கேட்குறத விட என்ன செய்யாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மெயினாக இவர் என்ன கேட்டிருக்காரு, அந்த கிளைண்ட்டு காரைக்குடிலேருந்து கேட்டிருக்காரு, எப்படி சார் பேங்க்கு சட்டப்படி சொல்லிடலாமா இதான் அவர் கேட்ட கேள்வி. அவர் ஃபோன்லேயும் கேட்டார், வாட்ஸ்அப்லேயும் பண்ணியிருக்காரு. சட்டப்படி எப்படி சார் சொல்கிறது, இவ்வளோ கடன் இருக்குது சார், பேங்க் நம்ம எதாவது போய் எழுதி கொடுத்து வரலாமான்னு கேட்குறாரு. சார் நீங்கள் எழுதி கொடுத்தாலும் செல்லாது, எதுவுமே செல்லாது. ஏன்னா உங்கள் லோன் ட்ராக் இங்கே போகல. உங்கள் லோன் கொடுத்தா ஒன்று மும்பையிலே டெல்லியிலே இருப்பான், அவன் ட்ராக் பார்த்துக்கிட்டே இருப்பான். லீகல் நோட்டீஸ் எது அனுப்புறதா இருந்தாலும் டெல்லியிலேருந்து அவன் அட்வொகேட் தான் அனுப்புவான். லீகல் ஆக்ஷன்லாம் அங்கேருந்து எடுப்பாங்க. நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்தாலும் சரி, இங்கே லோக்கல் கலெக்ஷன் ஏஜென்ட்டோ ரெக்கவரி ஏஜென்ட்டோ இதை தீர்க்க வைக்க முடியாது. மெயினாக பேங்க்கோட பேனல் ஆஃப் அட்வொகேட்டுன்னு இருப்பாங்க, ஒரு குரூப் அட்வொகேட் இருப்பாங்க ஒவ்வொரு வங்கிக்கும். அவங்க யார் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றது தான் முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சட்டப்படி நம்ம வந்து நீங்கள் எது செய்வதுன்னு கேட்குறத விட எதை செய்யாதீங்கன்னா நீங்கள் அவசரப்பட்டு முன்கூட்டியே போய் பேங்க்கில் டைமோ இல்லை ரெக்கவரி டைமோலாம் கேட்காதீங்க. சட்டப்படி பார்த்துக்கலாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். அது சட்டப்படியான வழிகள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விக்கான பதில் இதான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.